Hello family, welcome to Neeyum So இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிஸ்டர் அரவிந்தோட கிறுக்கல்ஸ் பார்க்க போகிறோம்.
Naanum.
ஸோ கிறுக்கல்ஸ்னால் சொல்ல முடியாது, அதான் அவர் சொல்கிற மாதிரி கவிதை பார்க்க போகிறோம்.
ம்.
கிறுக்கல்ஸாக ஆரம்பித்து அது கவிதையிலேயே முடிஞ்சிருக்கு. அது வந்து எங்களுக்காக அவங்க எழுதின சில கவிதைகள். ஆக்சுவலி நிறைய கவிதை இருக்குது, அதெல்லாம் எழுதணுன்னா ஷீட் ஷீட்டாக போகுது.
ம் ம்
ஸோ அதையே நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து கொஞ்சம் கம்பைல் பண்ணி வச்சுருக்கோம் ஒரே ஷீட்டில்.
ஷீட் ஷீட்டாக போகுது. ம் ம்
ஸோ அதை இப்போ ஒன்று ஒன்றா அவர் படிப்பார், நம்ம இப்போ கேட்கலாம்.
ம். ஆமாம், இது எப்போது எப்படி எழுதுனா உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்குல்ல, அதை சொல்லி சொன்னீங்கன்னா படிக்க ஈஸியாக இருக்கும். இந்த கவிதை வந்து இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அதாவது என் வாழ்க்கையில் இருக்கவங்க எனக்கு துணையாக வரப்போகிறவங்க இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சப்போ எழுதினது. என் அதிகாரமாய், என் அறிவுரையாய், என் வாழ்நாளில் என்றும் என்னவளாய், உன்னை பற்றிய எண்ணம் யோசனை என்றும் பிரியா வாழ்க்கை வாழ வேண்டும்.
இந்த பிரியா வந்து என் பேர்லேருந்து எழுதுனதா இல்லை பிரியானே எழுது, பிரியா வாழ்க்கை
ஓ பிரியா பிரியா
ஹாட் ஹாட் ஹாட். வேண்டாம் வேண்டாம், ஃபஸ்ட்டுலேயே போயிட போகிறாங்க. அடுத்து
போகலாம் மாட்டாங்க, கேள்வியா கேட்குறாங்கப்பா. அடுத்து இது எப்போ எழுதுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இது வந்து இந்த கவிதை வந்து என்னென்னா, இவங்க கொஞ்சம் ஊருக்கு போயிருந்தாங்க அந்த டைமில்.
ம்
அப்போ கொஞ்சம் ஒரு மிஸ்ஸிங்ஸ்லேயே இருந்தோம். அப்போ இந்த கவிதை அவங்களுக்கு தோணி அது ஒரு கொஷினாகவே கேட்டு எழுதுனாங்க அந்த கவிதையை.
ம். ஆமாம் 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 ஆமாம். அது என்ன கேள்வின்னா, வலி பிடிக்குமா அப்படின்ட்டு. என்னை பிரிந்து நான் இருக்கிறேன், ஆதலால் இங்கு இருக்கும் உனக்கு வலி, அங்கிருக்கும் எனக்கும் வலி. இந்த வலி நமக்கு வேண்டும், ஏனென்றால் இந்த வலி நமது காதலின் பிணைப்பை அதிகப்படுத்துகிறது. இந்த வலி பிடித்து போனது.
இந்த கொஷனுக்கு நானும் ஆன்சர் பண்ணி ஒரு கவிதை எழுதியிருக்கேன்.
ஆமாம்.
அது என்னன்னா, ஆனாலும் நீண்ட நாள் இந்த பிரிவின் வழி வேண்டாமே, சந்தித்து விட வேண்டும் என் மனம் நினைத்தவுடன், அங்கு இருக்கும் என்னையும் இங்கு இருக்கும் உன்னையும்.
ம். ம். சந்திக்கலாமே. அடுத்த கவிதை வந்து பர்த்டேக்கு எழுதினேன்.
ஏன் பர்த்டேக்கு எழுந்தீங்க?
ஆ கரெக்டு, பர்த்டே தான்.
அந்த லாஸ்ட் லைன் படிச்சிங்கன்னா ஏன் அந்த பர்த்டேக்கு எழுதணும்னு தெரியும்.
எனக்கு புரியும். நீ நானாய் நான் நீயாய் இருவரின் உணர்வை ஒரு இதயத்தில் சேர்க்க பிறந்து விட்டோம் இவ்வுலகில். சேர்த்துவோமா?
பிறந்து விட்டோம் இவ்வுலகில்.
ம். ம். அப்புறம் இந்த கவிதை பார்த்தீங்கன்னா, இருக்கு.
இந்த கவிதை வந்து என்னன்னா, நான் எப்போ பாரு உங்ககிட்ட சொல்லிட்டே இருப்பேன், எவ்ரிடே வந்து ஒரு நியூவாக இருக்குது அப்படி சொல்லிட்டே இருப்பேன். அதை வந்து அவங்க அப்படியே ஒரு கவிதையாக மாற்றிட்டாங்க. நான் வேர்ட்ஸில் சொன்னேன், அவங்க அப்படியே ஒரு கவிதையாக மாற்றிட்டாங்க.
ஒவ்வொரு நாளும் முதல் சந்திப்பாக இருக்கும், அது காதலில் மட்டும்தான் இருக்கும் என்பதை உணர்ந்தேன் உன்னாலே. அடுத்த கவிதையும் வந்து ஒரு மிஸ்ஸிங் அப்போ தான். உன்னை பிரிய வேண்டாம் என்று என் அறிவு சொன்னாலும் இந்த பிரிவு இப்போது வேண்டும் என நினைக்கிறேன். இன்னும் உன் அன்பு கிடைக்க, சேகரித்த அன்பை உன்னிடம் வந்து சேர்க்க வந்து விடுகிறேன் சீக்கிரமே.
அதான் வந்துட்டீங்களே.
அதான் வந்தாச்சே. ஆமாம், இது வந்துட்டு இந்த நெக்ஸ்ட் கவிதை பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஃபஸ்ட், ஆமாம்,
ஒரு ஃபர்ஸ்ட் மீட்ல அவங்களுக்கு தோணுனதை வந்து எழுதுனாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணப்போ ஒரு ஃபீல் இருக்கும்ல, அது என்ன ஃபீல்னு இது வரைக்கும் சொல்ல தெரியல. பட் இப்படியே இருந்திருக்கலாம்.
இது வரைக்கும் சொல்ல தெரியலையா?
ஆமாம், இல்லைம்மா, அது காதல் தான்.
ஆ.
அது பார்த்த உடனே ஒரு உணர்வு வரும்ல, அது எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது அந்த மாதிரி.
ம். ம்.
ஆனால் சரி, கொஞ்சம் லைட்டாக இது மாதிரி எழுதி பார்க்கலாம் அப்படின்னு.
ம்.
என் கண்ணில் பட்டு உன்னிடம் வாழ்ந்த எண்ணம் பட்டு அதனால் காதல் பட்டு படாத பாடும் பட்டு உன்னிடம் மறுபடியும் சேர்ந்து வாழ காத்திருக்கும் உன் அரவிந்த்.
கவிதை கவிதை. இந்த கவிதையிலேருந்து தான் நான் உங்களுக்கு வச்ச பேர் பட்டு.
பட்டு.
இந்த கவிதையிலேருந்து தான் நான் உங்களுக்கு வச்ச பேர் பட்டு.
ஓகே.
ஸோ
கவிதை தொகுப்புகள் இனிதே நிறைவடைந்தன. சரி, இவ்வளோ கவிதைகள் அப்பப்போ என்னோடய ஃபீலு இதெல்லாம் நினச்சி எழுதி கொடுத்துருக்கேன், நீங்களும் ரிப்ளை பண்ணியிருக்க. இப்போ ஏதாவது கவிதை எழுதுவியா என்ன நினச்சி?
எழுதுனே. இன்ஸ்டண்ட்டாக எழுதுவேன். நீங்களாச்சும் அதான் யோசிச்சு எழுதுனது.
ஆ, எழுதுங்க பாப்பா.
எழுதுட்டா? அங்கே பாரு. உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
காற்றுல போய் தான் பிடிக்கணும்.
ஐஸ் காத்துல போய் பிடிச்சிட்டு வந்துட்டே.
பிடிக்க போகிறோம்.
Okay, bye.
Tata.